கேடா சாமி?
சரி.
நான் கேட்குறேன், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் இயற்கையை நேசிக்க தெரியாத மக்கள் தான் இருக்கிறாங்க. என்ன தினம் நான் கேட்குறேன், பதில் சொல்லுங்க. ஏன் பச்சை வேஷ்டி இது பச்சை சேலை அப்புறம் வச்சுக்கிடுங்க.
புரியல சாமி. தினம்
எதுக்கு தினம்?
இயற்கையவே நேசிக்க தெரியாதவங்களுக்கு இத்தனை தினம் எதுக்குன்னு கேட்குறேன்.
அப்பமாவது அது உங்களுக்கு ஞாபகம் வரட்டும் தான் சாமி.
என்ன ஞாபகம் வரட்டும்?
அது இப்போ இப்போ மக்கள் வந்து இயற்கை இப்போ ஒரு இப்புள்ள வந்து விஞ்ஞான காலத்துல
சரி, அப்போ நீங்க என்னன்னா இயற்கை தினம்னு வச்சுக்கோங்க, வைங்க.
அதுதான் அந்த
என்னம்மா நான் சொல்றது?
நம்ம நேச்சர் டே இருக்கு இருக்குல்ல சாமி,
நேச்சர் டே இல்லை, சுற்றுச்சூழல் தான்.
சுற்றுச்சூழல் தான் இருக்கு.
சுற்றுப்புற சூழல் தினம் தானே இருக்கு, அது சுத்தி பார்க்கறது இல்ல, டூர் போறது அது இல்லையா?
ஆமா,
இயற்கை தினம்னா என்ன? இயற்கையை நேசிக்கணும். இயற்கைக்கு நீ என்ன செய்யற இருக்குல்ல?
இந்த சிட்டுக்குருவி தினம் சொல்லிட்டு அன்னைக்கு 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 மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த குருவிகளை பற்றியே ஃபுல்லாக போடுவாங்க நியூஸ்ல.
அதை பத்தி தெரிஞ்சுக்கிறட்டும்.
அப்படியா தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதுக்காண்டி
ஆனா குருவிகளை பத்தியே போட்டுட்டு பின்னாடி குருவிகளவே கொன்றுவாங்க.
சொல்றாங்க.
அதான் நமக்கு தினம். மதர் தினம்னே போடுறீங்க, மறுநாள் மதருக்கு எவனும் சோ சோறே கொடுக்க மாட்டான்.
அந்த ஒரு நாள் ஸ்டேட்டஸ்
ஆமா, அன்னைக்கு ஃபுல்லா
அல்ல
வைப்பாங்க.
இல்ல அன்னைக்கு ஃபுல்லா ஸ்டேட்டஸ் அம்மா அம்மா நீங்க எங்க அம்மான்னு சொல்லி காலையில ஸ்டேட்டஸ்.
முதியோர் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துருவாங்க.
நான்
சும்மா தினம் உங்க தினங்கள். அப்புறம் என்ன லவ்வர்ஸ் தினமா, அது வேற.
ஆ,
லவர்ஸ் டே எல்லா டே உண்டு.
இப்ப எல்லா day chocolate day, hug day, kiss day.
lovers டேக்கு முன்னாடி எல்லா டே வந்துடும். Chocolate day, first first love day, failure இப்போ ஃபெயிலியர் டே எல்லாம் வந்துருச்சு.
கொடுமை பண்ணிட்டு தெரியுங்க சாமியா நாட்டுல. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாரு தினம் வச்சு கொண்டாடிட்டு இருக்கா?
இப்பதான் சாமி அதிகமாயிடுச்சு.
இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒண்ணு ஒண்ணா முளைச்சிட்டு வருது. அப்புறம் மகளிர் தினமா, அது வேற ஒண்ணு. மகளிர் தினம் இல்லை அப்படின்னா யாருக்குமே தெரியாதா? ஐயா கொடுமை வந்து மகளிர் தினம், பிற பிறந்த நாள் தினம், இப்படி ஒண்ணு இருக்கு. மாசத்துல எத்தனை நாள் இருக்கோ அத்தனை தினமும் இருக்கு.
எல்லா நோய்க்குமே தினம் இருக்கு சாமி. எல்லா நோய்களுக்குமே ஒரு தினம் இருக்கு.
ஆமா,
காச நோய் தினம், எய்ட்ஸ் தினம்,
எல்லாமே தினம்தான். அந்த மாதிரி மரண தினம்னு ஒண்ணு வச்சுக்கணும்.
உலக.
இறப்பு தினம்.
என்ன மரண தினம்னு வச்சு அன்னைக்கு எத்தனை பேர் மரணம் வைக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம் இல்லையா?
ம்.
நான் சத்தியமா எங்க சாமிகிட்ட இப்போ ஒரு பதினஞ்சு நாளா முறையிட்டுக்கிட்டே இருக்கேன். மரியாதையா எனக்கு கொடுத்ததெல்லாம் திருப்பி கொடு, எனக்கு வந்து வாங்கினதெல்லாம் கேட்டு ரெண்டும் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் கேட்டுக்கோ. தினமும் ஆயிரம் பேர் சாவாங்க, ஒன்றுவேன். சும்மா சாமி சிரிக்காதீங்க, எனக்கு அவ்வளோ கோபம் இருக்கு மக்கள் மேல.